திருச்சி அருகே தொடர் மழையால் ஏரி நிரம்பியது. முசிறி தொகுதி எம்எல்ஏ ஆய்வு. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அமைந்துள்ள கரிகாலி ஏரி தாப்பேட்டை ஒன்றியத்தின் பிரதான பாசன ஏரியாகும். இந்த ஏரியிலிருந்து நிரம்பி வழியும் தண்ணீர் கொழிஞ்சிப்பட்டி, ஊருடையாப்பட்டி, வடமலைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு ஏரிகளை வந்தடைவதோடு வழித்தடங்களில் உள்ள பாசன நிலங்களுக்கு மிகுந்த பயன் உடையதாகவும், தொடர் மழை காரணமாக கொல்லிமலையில் பெய்த மழை புளியஞ்சோலை வழியாக பல்வேறு வழித்தடங்களில் உள்ள ஏரிகளை கடந்து கரிகாலி ஏரியை வந்தடைந்தது. ஏரி முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் வழிந்து ஓடும் தண்ணீரை முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பாசன வாய்க்கால்கள் நீர்வரத்துக்கு சரியாக உள்ளதா என்பதை ஆய்வு செய்தவர் தண்ணீர் அடுத்த ஏரிக்கு செல்லும் வகையில் அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்தி பணியாற்றுமாறு கேட்டுக் கொண்டார். அப்போது கரிகாலி வாய்க்கால் ஓரத்தில் குடியிருந்து தண்ணீர் புகுந்து பாதிப்படைந்த விவசாயி குடும்பத்திற்கு 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கியதோடு வருவாய்த்துறை அலுவலர்கள் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி செய்யுமாறு அறிவுறுத்தினார். தொடர்மழை காரணமாக பாசன ஏரிக்கு அடுத்தடுத்து நீர்வரத்து வருவதால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஆய்வின் போது ஆற்றுப்பாசன கோட்ட அலுவலர்கள், வருவாய்த்துறையினர், ஒன்றிய அலுவலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.